ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரொம்ப டேஸ்டியாக புளியெல்லாம் வந்து இல்லாமல் எப்படி வந்து சாம்பார் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த குக்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற தமிழ்நாடு லஞ்சு சாம்பார் கிட்டு தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தூரு டால் வந்து ஆல்ரெடி வந்து குக் பண்ணி வந்து ரெடியாக இருந்தது. அப்புறம் சாம்பார் மசாலா வந்து இருந்தது. அதை போட்டு ரொம்ப குயிக் அண்ட் ஃபாஸ்ட் அண்ட் ஈஸியாக நம்ம வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய் போட்டு வந்து பண்ணுறேன். நான் சின்ன வெங்காயம் ஒரு 20, ஒரு 10 வெண்டைக்காய் கட் பண்ணி ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். எனி சாம்பார் வெஜிடபிள் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது உங்களுக்கு ஃபேவரேட்டோ. தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை வேக வச்சுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் வந்து வெண்டைக்காயெல்லாம் வேக வச்சுருக்கிறோம். ஸோ வெந்துட்டா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு நம்ம அவங்க கொடுத்த அந்த சாம்பார் மசாலா பொடியை வந்து போடுறோம். இந்த மசாலா பொடி ரொம்ப சுவையாக மணமாக நல்லா இருந்தது. தனியா, வெந்தயம் வாசனைலாம் ரொம்பவே நல்லாவே இருந்தது. இதை போட்டு 2 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து குக்டு வந்து தூர் டால் வந்து ரெடியாக வந்து கொடுத்துருந்தாங்க அந்த கிட்டில். அதை நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றி எல்லாம் ஒன்றா கிளறி பருப்பெல்லாம் நல்லா கரையணும்ல மூடி போட்டு ஒரு 10 to 12 minutes வந்து குக் பண்ணி எடுத்துட்டா ரொம்ப டேஸ்டியாக அருமையான வந்து சாம்பார் வந்து நொடியில் ரெடி அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆயிருது. இது வந்து யாருக்கு ரொம்ப வந்து செட் ஆகும்னா பேச்சுலர்ஸு, ஸ்பின்ஸ்டர்ஸ் எல்லாம் வீட்டை விட்டு தங்கி வெளியே எங்கேயோ ஸ்டே பண்ணி படிக்கிற, ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே இது ரொம்ப ஈஸியாக வந்து செட் ஆகக்கூடிய ஒரு சாம்பார் கிட்டாக வந்து இது இருக்குது. இது ரீசெண்டாக வந்து இந்த குக்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க இதை. ஸோ ரொம்ப டேஸ்டியாக அருமையாக சூப்பராக நம்ம வந்து இந்த சாம்பாரை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் டிஃபன் சாம்பாரும் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சாம்பார் பண்டில் அப்படின்னு வந்து போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளுடைய சாம்பார் ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு தாளிசம் போடுறோம். நெய் போட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டோம்.